ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் தான் சவுதியிலேருந்து மஞ்சுளா. இன்றைக்கி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு என்ன சொல்கிறது மெசேஜோடு வந்திருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன விஷயம்னு கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து படுக்க வந்திருக்கோம். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. எல்லாம் வந்து வியாழன் வெள்ளி லீவு நாள் வந்து வெளியில் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் வந்து ஹெப்பியாக இருப்பாங்க. என்னன்னு கேட்டால், நாளைக்கு லீவு நாளே கொஞ்சம் தூங்கலாம், நம்ம நினச்சபடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வேலை செய்கிறவங்க. வீட்டுள்ளுக்கு வேலை செய்கிற பணிப்பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஹவுஸ் டிரைவர் மாராக இருந்தாலும் சரி, எல்லாமே இப்படி தான். வியாழன் வெள்ளி வந்துட்டா ரொம்பவே பயமாக இருக்கும். என்னென்னு கேட்டால், நாளைக்கு என்ன செய்ய போகிறாங்களோ ஏது செய்ய போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் ஒன்று வந்துடும். வியாழக்கிழம அந்திக்கு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க. ஒரு 8 மணி 9 மணிக்கு போவாங்க. விடிய காலம் 3 மணி 4 மணிக்கு வருவாங்க. அதில் நான் வந்து அப்படியெல்லாம் போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வீட்டிலேயே இங்கேயே வேலையெல்லாம் செஞ்சுட்டு படுத்துடுவேன். ஒரு சிலர் வந்து அப்படித்தான் இங்கே இருக்கிறோம். காலையில் விடிய காலம் வந்து அதுக்கு பிறகு வந்து இருக்க வேலை வெட்டியெல்லாம் செஞ்சுட்டு, சின்ன பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அதுகளெல்லாம் குளிப்பாட்டி விட்டுட்டு தூங்க வச்சுட்டு, அதுகளுக்கு உடுப்பெல்லாம் மாற்றி அதுகளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் படுப்பாங்க. டிரைவர் மரம் அப்படித்தான் ஒரு டைம் இல்லாமல் வேலையை வாங்குவாங்க. பாவம் அவங்களாம் அந்த மாதிரி தான் இங்கே வந்து கஷ்டப்படுவாங்க. வியாழன் வெள்ளி வந்துட்டாவே எனக்கெல்லாம் ஒரு பயம் வந்துடும். பெரிய பார்ட்டி நடக்கிற மாதிரி தான் எங்கள் வீட்லையெல்லாம். என்ன சொல்கிறது, பொஸ்ஸு மேடம் பிள்ளைங்க 4 பேர் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பார்ட்டி வைக்கிற மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டால் சமைச்சி சமைச்சி காலையில் 10 மணிக்கு சமைக்க தொடங்கினேன்னா நைட்டுக்கு 8 மணி வரைக்கும் சமைச்சி கொடுத்து சட்டி பானையை கழுவி வெறுத்து போயிடும். அப்படித்தான் இங்கே வேலை செஞ்சிட்ருப்போம். நாளைக்கெல்லாம் எங்களுக்கு வீடியோ போடக்கூட டைம் இருக்காது. எடுத்து வச்ச வீடியோங்களை தான் நாங்கள் போடுவோம். அப்படித்தான் நாங்கள் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு பயங்கரமாக இருக்கும். வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க புள்ள குட்டி பார்க்குறவங்க அப்படியா இருந்தாலும் சரி, செம்ம உயிரையே எடுத்துருவாங்க. அப்படித்தான் நாங்கள் வந்து இங்கே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துகிட்ருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வெளிநாடு அப்படின்னு வந்துட்டோம்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. எந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. அதெல்லாம் நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டுலாம் நம்ம வெளிநாடெலாம் வரக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்த ஒரு விஷயம், மருந்து ஒரு பூச்சும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஆனால் பூச்சி ஒன்று வந்துருச்சாம், எங்கள் முதலாளி அம்மா சொல்லிட்டாங்க. அதனால வெளியிலேருந்து ஆட்கள் கூப்பிட்டு வந்து மருந்து டெங்கியில் மருந்து அடித்து அந்த மருந்தை பார்த்தா பால் மாதிரி வீட்டு கதவை திறந்தா நம்மளுக்கே மயக்கம் போட்டு விழுந்துருவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு கெட்ட நாற்றம். அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த நாற்றம் மூக்குளுக்க போனோடனே நம்மளுக்கே மயக்கம் வந்துடுவாங்கண்ணா. அப்போ அந்த பூச்சிகள்லாம் எப்படி சாவும்? ஆனால் பூச்செல்லாம் இல்லை. இங்கே அப்படித்தான் வருஷத்துக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வந்து அப்படி மருந்தடித்து வீடை வந்து இந்த பூச்சி என்ன சொல்கிறது, எறும்பு கொசு அதுக இல்லாமல் செய்வாங்க. சில வேளை நோய் அப்படி இப்போ நம்மளே படுக்கிறோம் காலைல எழும்புறோமான்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சில நோய் உள்ளவங்க அப்படியெல்லாம் அங்கே அப்படி வந்தெல்லாம் வேலை செஞ்சோம்னா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் டேஞ்சர் தான். அதனால நம்ம வந்து காசு காசுன்னு சொல்லி நம்ம இங்கே வாரோம். நம்மளுக்கு வந்து உடம்ப பார்த்துக்க இயலாது. நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதையே நம்ம மறந்துட்டு தான் வேலை செய்யணும். அதனால வர்றவங்க கவனமாக வேலை செய்யுங்க. வேறு ஒன்றும் இல்லை. இந்த விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய ஆட்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வெளிநாட்டில் இப்படி தான் நடக்குது, இதுதான் உண்மை விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லா வீட்லேயும் நான் சொல்ல வரல. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து என்ன நீங்கள் இப்படிலாம் வீடியோ போடுறீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உண்மையை சொல்கிறோம், நம்ம தான் இப்படி ஆகிட்டோம். மென்மேலும் வர்றவங்க வந்து இந்த வெளிநாட்டு வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. அவங்கவுங்க ஊரில் என்னென்னு ஒரு ஏழுமோ அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அவங்களுக்கும் சேஃப்டி, அவங்க குடும்பத்துக்கும் சேஃப்டி. ஏதோ நம்ம வந்து விளங்காத தனத்தில் இங்கே வந்து ஃபோன்லாம் இல்லாதனால நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாதனால நம்ம வெளிநாடு வெளிநாடு வந்தோம். இப்போ ஃபோன்லாம் வந்துருச்சு. அதனால் இன்னமும் அப்படியே இருந்தோம்னா நம்மளையெல்லாம் கடவுள் கூட என்ன சொல்கிறது, உனக்கு கண் இருந்து நீ ஏன் சேத்துல போயிட்டு விழுவுற அப்படிங்கிற மாதிரி ஆகிரும். அதனால இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் வந்து நீங்கள் அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க, கால் மேலே கால் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி ஒவ்வொரு வீட்டுங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி வீடியோங்களை ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து யார் மனசை புண்படுத்துறதுக்கோ யாரையும் சுற்றி காட்டுறதுக்கோ அப்படியெல்லாம் இல்லை. நம்ம வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறோம், அதை பற்றின ஒரு அப்டேட் தான் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டாட்டா.